T P Defence நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தில் நீங்கள் ஆசைப்படுறது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நான் ஆசைப்படுறது எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் வேண்டிக்கோங்க. இன்றைக்கான காணொலியில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய கடற்படை ஜனவரி மாதம் ஒரு டெஸ்ட்ராயர், ஒரு ஃப்ரிகேட், ஒரு சப்மரீனை லான்ச் பண்ண போகுது. இந்த மூணில் ரொம்ப முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீல்கிரிஸ் கிளாஸ் ஃப்ரிகேட் தான். இந்த ஃப்ரிகேட்டோட சிறப்பம்சம் அப்படின்றது அமெரிக்கர்களால் பேசப்படுது. அதாவது இந்திய போர்க்கப்பலை பற்றி அமெரிக்கன்ஸ் பேசுகிறாங்க. அண்ட் அமெரிக்காவோட ஒரு ஃப்ரிகேட் டெவலப்மெண்ட்டை விட இதில் நிறையவே அட்வான்ஸ்டான டெக்னாலஜிஸ் இருக்குது. அண்ட் இந்தியன்ஸ் அமெரிக்கன்ஸுக்கு முன்னாடியே இந்த ஃப்ரிகேட்ஸை டெப்ளாயும் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கான காணொலியில் இந்த ஃப்ரிகேட்டில் இருக்கிற முக்கியமான சிஸ்டம்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் T P Defence. முதல் விஷயம், ஸ்டார் ஆஃப் the show அப்படின்னா அது எட்டு பிரம்மோஸ் தான். இந்த வார்ஷிப்பில் கிட்டத்தட்ட எயிட் விஎல்எஸ் இருக்குது. இந்த எட்டு விஎல்எஸ்லையும் பிரம்மோஸ் ஏவுகணைகளை இண்டெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. எக்ஸாக்ட் ரேஞ்ச் அப்படின்றது என்னன்னு நமக்கு தெரியலை. இருநூற்றி தொண்ணூறு கிலோமீட்டராக அமெரிக்கன்ஸ் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இரநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் அப்படின்றது எம்டிசிஆருக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான். எம்டிசிஆர் விட்டு வெளியே வந்ததுக்கப்புறமா நமக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. ஸோ இப்போது நம்மளோட வார்ஷிப்ஸில் இருக்கிறதோட ரேஞ்ச் எல்லாமே அட்லீஸ்ட் நானூறு கிலோமீட்டர் இருக்கும். இல்லை அப்படின்னா எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் வேரியண்ட்டான பிரம்மோஸ் தொள்ளாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்கிற ஏவுகணை இண்டெக்ட் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. பட் மினிமம் நானூறு கிலோமீட்டர்கள் இருக்கும் அப்படின்றது எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். இப்போது இதை அமெரிக்காவோட லிட்டோரல் கிளாஸ் ஃப்ரிகேட்ஸோட அவங்க கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப அவங்கக்கிட்ட ஒரு சூப்பர் சானிக் க்ரூஸ் மிசைல் அப்படின்றது கிடையவே கிடையாது. அவங்கக்கிட்ட இருக்கிறது எல்லாமே சப்சானிக் க்ரூஸ் மிசைல் தான். அதில் டாமாஹாக் மாதிரியான ஏவுகணைகளை தான் அவங்க இண்டெக்ட் பண்ண போகிறதா இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எடுத்த உடனே அஃபென்சிவ் கேப்பபிலிட்டிலேயே நம்மளால் அவங்கள ஈஸியாக அவுட் பர்ஃபார்ம் பண்ண முடியுது அஃபென்சிவ் கேப்பபிலிட்டியில். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது சூப்பர் சானிக் ஏவுகணை. என்னதான் இருந்தாலும் ஒரு சப்சானிக் ஏவுகணை சப்சானிக் ஏவுகணை தான். அதில் சூப்பர் சானிக் ஏவுகணை அளவுக்குலாம் பர்ஃபார்மன்ஸை நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்போ அஃபென்சிவ் கேப்பபிளை தாண்டி டிஃபென்சிவ் கேப்பபிலிட்டிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டு செல் விஎல்எஸ் தனியாக வச்சுருக்கோம். அதாவது அஃபென்சிவ்க்கு எட்டு செல் விஎல்எஸ் இருக்குது. அடுத்து முப்பத்தி ரெண்டு செல் விஎல்எஸ்ன்றது டிஃபென்ஸுக்கு இருக்குது. இந்த டிஃபென்சிவ் கேப்பபிலிட்டியில் நம்ம பயன்படுத்தக்கூடியது ஐஏஐ பராக் எல்ஆர், அப்புறம் Barak eight S I M. Short range மற்றும் லாங் ரேஞ்ச் ஏவுகணைகள் தனித்தனியாக நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரே ஏவுகணையை, அதாவது ஒரே இன்டர்செப்டாரை ஷார்ட்டுக்கும் லாங்குக்கும் வச்சோம் அப்படின்னா அது நம்ம காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்காது. எப்படி எஸ் ஃபோர் ஹண்ட்ரடில் ஏகப்பட்ட இன்டர்செப்டார்ஸ் இருக்கோ ஒவ்வொரு ரேஞ்சுக்கும் ஒவ்வொன்று பயன்படுத்துகிற மாதிரி அதே மாதிரி தான் நம்மக்கிட்டேயும் ரெண்டு ரேஞ்சில் இன்டர்செப்டார்ஸ் இருக்குது. ஒன்று பராக் எல்ஆர், இன்னொன்று பராக் எயிட் எஸ்ஐஎம். இப்போ இது ஜீரோ பாயிண்ட் ஒன் கிலோமீட்டரில் ஆரம்பித்து நூறு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஏரியல் டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பராக் எயிட்டோட எஃபெக்டிவ்னஸ், இதோட திறன் அப்படின்றது நேட்டோ போர்க்கப்பல்களுக்கு இணையானது. ஏன்னா இது இஸ்ரேலும் இந்தியாவும் இணைந்து உருவாக்குன ஒரு வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம். எப்படி பிரம்மோஸ் நம்ம ரஷ்யாவும் இணைந்து உருவாக்குறோமோ அதே மாதிரி இதையும் நம்ம இஸ்ரேல் கூட இணைந்து உருவாக்குறோம்.
இப்போ இதை தாண்டி முக்கியமான சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ரேடார் டோம் தான். ELTA E L M two two four eight M F star. இந்த எம்எஃப் ஸ்டார் சீரீஸில் இருக்கிற ரேடார்கள், ஃபேஸ்ட் அரே ரேடார் சிஸ்டம் அப்படின்றது one of the most capable surveillance radar. இது வரைக்கும் நேட்டோ போர்க்கப்பல்களில் இருக்கக்கூடிய அட்மோஸ்ட் டெக்னாலஜியை அவங்கள தாண்டி வேறு யாராவது மேட்ச் பண்ண முடியும், வேறு எந்த கண்ட்ரியாலையாவது மேட்ச் பண்ண முடியும் அப்படின்னா அது இஸ்ரேலோட எல்டா இஎல்எம் சிஸ்டம்ஸ் தான். அப்படிப்பட்ட ஒரு சர்ச் அண்ட் ட்ராக்கிங் ரேடார் இதில் இருக்குது. இப்போது எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஏவுகணையை நம்மளோட போர்க்கப்பலில் இண்டெக்ட் பண்ணாலும் அந்த ஏவுகணை அழிக்கக்கூடிய டார்கெட்டோட டீட்டெயில்ஸை நம்மளால் ட்ராக் பண்ண முடியலை அப்படின்னா, அதாவது எதிரி எங்கே இருக்கான்னு நம்மளால் பார்க்க முடியலை அப்படின்னா, எவ்வளோ பவர்ஃபுல்லான ஹைப்பர்சானிக் ஏவுகணை நம்ம இண்டெக்ட் பண்ணி வச்சுருந்தாலும் அது யூஸ்லெஸ். ஸோ பிரம்மோஸ் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு நம்மளோட வார்ஷிப்பில் இருக்கக்கூடிய சர்ச் அண்ட் ட்ராக்கிங் ரேடார் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயம் இந்த சர்ச் அண்ட் ட்ராக்கிங் ரேடாருக்கு அடிஷ்னலான ஒரு சர்வேலன்ஸ் ரேடாருன்றது தேவைப்படுது. இது வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கிற விமானங்களை ட்ராக் பண்ணுறதுக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Lanza three D air surveillance radar. இப்போது இது எல்லாத்துக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கணும்னா நம்ம ஒரு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஸ்வீட்டையும் ரெடி பண்ணி ஆகணும். அதாவது நம்மளோட radar and search tracking facilities வேலை செய்யணும், ஆனால் எதிரியோடது வேலை செய்யாமல் இருக்கணும். ஆர் எதிரி எலக்ட்ரானிக் வார்ஃபேரில் ஈடுபட்டான் அப்படின்னா அதை நம்ம கவுண்டர் பண்ணணும். இதுக்கு நமக்கு ஒரு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஸ்வீட் தேவைப்படுது. அது சக்தி இடபிள்யூ ஸ்வீட். இப்போ இதெல்லாம் தான் இந்த வார்ஷிப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான சிறப்பம்சங்கள். இதை தாண்டி இதில் டோர்பீடோ டியூப்ஸ் இருக்குது. அதில் ஸ்மால் அப்புறம் ஹெவி வெயிட் டோர்பீடோஸை நம்மளால் லான்ச் பண்ண முடியும். அப்புறம் சீக்கிங் ஹெலிகாப்டரை நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியும். சீக்கிங் ஹெலிகாப்டர் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். ஏன்னா வார்ஷிப் வந்து ரொம்ப மெதுவாக போய்கிட்டு இருக்கும் கடலில். அப்படி இருக்கிறப்ப சம்மரின் வார்ஃபேரில் நம்ம ஈடுபடுறோம் அப்படின்னா சம்மரின்ஸை நம்ம தேடுறதுக்கு ஹெலிகாப்டர்ஸ் தான் பயன்படுத்துவோம். நம்மளோட வார்ஷிப் போகிறதுக்கு முன்னாடி ஹெலிகாப்டர் போய் தேட ஆரம்பிச்சிரும். ஸோ அப்படி இதில் நம்ம சீக்கிங் ஹெலிகாப்டரோ இல்லை அமெரிக்காவோட எம்எச் சிக்ஸ்டி ஆர் ஹெலிகாப்டர்ஸையோ பயன்படுத்த முடியும். இப்போ சர்ச் அண்ட் ட்ராக்கிங்காக இருக்கலாம் அண்டு ஹெலிகாப்டர் சப்போர்ட்டாக இருக்கலாம். இந்த சிஸ்டம்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இண்டிஜினஸ் கண்டென்ட் அப்படின்றது இருக்குது. ஆனால் அதோடு சேர்த்து ஒரு ஃபாரின் கண்ட்ரியோட பார்ட்டிசிபேஷனும் இருக்குது. இதே விஷயத்தை நீங்கள் சீனாவோடையோ இல்லை ரஷ்யாவோடையோ கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க முழுக்க முழுக்க எல்லா சிஸ்டம்ஸையும் அவங்க நாட்டிலேயே சொந்தமாக உருவாக்கிடுவாங்க. கம்மியாக தான் மித்த கண்ட்ரிஸோட பார்ட்டிசிபேஷனுன்றது இருக்கும். அண்ட் சீனாவோட வார்ஷிப் எடுத்திங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க எல்லாத்தையுமே உள்ளே உருவாக்குவாங்க. Offensive capabilities, defensive capabilities, search and tracking, helicopter எல்லாத்தையுமே உள்ளே உருவாக்கிடுவாங்க. இப்போ நம்மளோட போர்க்கப்பலில் இருக்கக்கூடிய சீக்கிங்கு பிரிட்டனோடது, எம்ஐ சிக்ஸ்டி ஆறுன்றது அமெரிக்காவோடது. இதெல்லாம் பார்க்குறப்ப நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியா போர்க்கப்பல்களில் இருக்கிற நிறைய டிவைசஸை இம்போர்ட் தான் பண்ணுது, இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அஃப்கோர்ஸ் இம்போர்ட் பண்ணுறது நமக்கு ஒரு பெரிய நெகட்டிவ் தான், அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் நமக்கு இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அந்த ப்ளஸ் பாயிண்ட்டை நிறைய பேர் உணர மாட்டுறாங்க. இப்போ என்ன தான் நம்ம ஆத்ம நிர்பர் பாரத்தை நோக்கி போய்கிட்டு இருந்தாலும் Indian army or Indian navy air force இந்த முப்படைகளும் உலகத்திலேயே அதிநவீன ஆயுதங்களை பயன்படுத்தி அதில் பயிற்சி பெற்றால் மட்டும்தான் ஒரு ஆயுதத்தோட திறன் எப்படி அப்படின்றத அவங்களால இவாலுவேட் பண்ண முடியும். இப்போ இந்திய கடற்படைக்கிட்ட இப்படிப்பட்ட ஹைடெக் எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணக்கூடிய திறனை நீங்கள் கொடுக்கல. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு வார்ஷிப்பை முழுக்க முழுக்க ரஷ்யா கிட்டேருந்து வாங்குகிறோம். ஏன்னா ரஷ்யா நம்மளோட நட்பு நாடு, ரஷ்யா நமக்காண்டி நிறைய விஷயங்களை செஞ்சுருக்காங்க. ஸோ நம்ம ரஷ்யா கிட்டேருந்து ஒரு வார்ஷிப்பை வாங்கலாம், அமெரிக்காவோட ஹெல்ப்போ இல்லை இஸ்ரேலோட ஹெல்ப்போ இல்லை எந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸோட ஹெல்ப்போ நமக்கு வேணாம், நமக்கு நம்மளோட நண்பன் ரஷ்யா மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லி எமோஷ்னலாக நம்ம ஒரு வார்ஷிப்பு ஐஎன்எஸ் துசில் மாதிரி நம்ம தல்வார் கிளாஸ் ஃப்ரிகேட்டாக ரஷ்யாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ஆர் லைசன்ஸ் வாங்கி இங்கே நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம் அப்படின்னா, ரஷ்யன் சிஸ்டம்ஸ் எப்படி வேலை செய்யுமோ அந்த சிஸ்டம்ஸை பயன்படுத்திட்டு ரஷ்யன் சிஸ்டம் தான் பெஸ்ட்டு, ஸோ ரஷ்யன் சிஸ்டமை மேட்ச் பண்ணுற மாதிரி இந்தியாவில் சிஸ்டம்ஸை உருவாக்குனாங்கன்னா அது நம்மளோட ஆர்மியை சாட்டிஸ்ஃபை பண்ணிடும். ஆனால் உலகத்தோட most capable weapons platform, for example ELTA E L M two two four eight மாதிரியான ரேடார் சிஸ்டம்ஸையோ இல்லை அப்படின்னா இந்த two G E L M two thousand five hundred gas turbine engines, இந்த வார்ஷிப்பை பவர் பண்ணுறதுக்கு நம்ம ரெண்டு கேஸ் டர்பைன் என்ஜினு அப்புறம் ரெண்டு டீசல் என்ஜினை பயன்படுத்துகிறோம். ரெண்டு ஷாஃப்டில் இந்த வார்ஷிப்பை நம்ம பவர் பண்ணுறோம். ஃபுல் லோடில் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறநூற்றி எழுபது டன் கொண்ட இந்த வார்ஷிப்பை இருபத்தெட்டு நாட்டு வரைக்கும் நம்மளால் ப்ரொப்பல் பண்ண முடியும். இருபத்தெட்டு நாட்டுன்றது பப்ளிக்லி டிஸ்க்ளோஸ்டு. இது இரு இது இந்த போர்க்கப்பலோட டாப் ஸ்பீடு கிடையாது. உண்மையான டாப் ஸ்பீடு வந்து அந்த போர்க்கப்பலோட கேப்டனுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போது இந்த ரெண்டு என்ஜின்ஸ், அதாவது ரெண்டு ரெண்டு நாலு என்ஜின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே அமெரிக்காவிலேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். American warships and NATO warships பயன்படுத்தக்கூடிய கேஸ் டர்பைன் என்ஜின்ஸ் அப்புறம் டீசல் என்ஜின்ஸ் தான் இது. இந்த கேஸ் டர்பைன் என்ஜின்ஸ் தான் வேர்ல்ட்லே மோஸ்ட் சொஃபிஸ்டிகேட்டடான கேஸ் டர்பைன் என்ஜின்ஸு. இதை பயன்படுத்திட்டு இந்திய கடற்படை இந்த என்ஜின் மாதிரி தான் எனக்கு உங்ககிட்ட இருந்து வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்தியன் மேனுஃபேக்சரர்ஸ் கிட்ட. இதை நான் இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்ஸை நம்ம யூரோப்பியன் கார்ஸோட கம்பேர் பண்ண முடியாது, இந்தியாவில் மேனுஃபேக்சர் ஆகிற கார்ஸை. இதை எப்படி மாற்றினாங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற ஆடியன்ஸ் என்னைக்கு யூரோப்பியன் கார்ஸை ஓட்டி, ஓ இதுதான் காரா, காரில் இவ்வளோ லக்ஸரி இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம உணர்ந்து நம்ம நம்மளோட மேனுஃபேக்சர்கிட்டேருந்து டிமாண்ட் பண்ணுறோமோ அப்போ தான் நம்மளோட மேனுஃபேக்சரர்கிட்டேருந்து அந்தளவு குவாலிட்டியான கார்ஸ் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் மஹேந்திரா எக்ஸ்யூவி மாதிரி. அந்த டேரக்டரோட ஸ்பீச்சையே நீங்கள் எடுத்து பாருங்களேன். வேலுசாமி வந்து அந்த காரை உருவாக்கினப்பே அவர் சொல்லுவார், யூரோப்பியன் கார்ஸை வந்து நான் ஓட்டியிருக்கேன், யூரோப்பியன் காரில் இருக்கக்கூடிய லக்ஸரியை வந்து நான் என் பீப்புளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
அவர் அதை ஓட்டுனதுனால தான் அவருக்கு தெரியுது எந்த அளவுக்கு ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இந்திய கடற்படைக்கு இவ்வளோ ஆப்ஷன்ஸ் நம்ம கொடுத்தா தான் அவங்களுக்கு தெரியும் இவ்வளோ தூரம் எஃபெக்டிவாக ஒரு சிஸ்டம் வேலை செய்ய முடியுமா, இவ்வளோ தூரம் ஒரு என்ஜினால் பவரை ப்ரொடியூஸ் பண்ண முடியுமா அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அண்ட் அடுத்து ஆத்ம நிர்பர் பாரத்துக்குள்ளே வரப்போ கண்டிப்பாக இந்த சிஸ்டம்ஸ் எல்லாத்தையுமே பேன் பண்ணுவாங்க. ஒன்று ஒன்றா இந்தியன் கவர்மெண்ட் இந்த சர்ச் அண்ட் ட்ராக்கிங் ரேடாரை நம்ம இம்போர்ட் பண்ணக்கூடாது, ஆர் எந்த ஒரு டர்பைன் என்ஜினையோ இல்லை டீசல் என்ஜினையோ வார்ஷிப்பை பில்ட் பண்ணுறதுக்கு இன்டெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ரூல்ஸை போட ஆரம்பிப்பாங்க. அப்படி போடுறப்ப இந்திய கடற்படையோட டிமாண்டுன்றது இதுக்கு நிகராக இருக்கும், மேற்கு நாடுகளோட சிஸ்டம்ஸுக்கு நிகராக இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஆத்ம நிர்பர் பாரத்ன்றது சக்ஸஸ் ஆகும். இல்லை ஆரம்பத்தில் இருந்தே ஆத்ம நிர்பர் பாரத்தில் எல்லாத்தையுமே இண்டிஜினஸாக உருவாக்குங்க, இந்த சர்ச் அண்ட் ட்ராக்கிங் ரேடாரை இண்டிஜினஸாக உருவாக்குங்க, எலக்ட்ரானிக் வார்ஃபேர் ஸ்வீட்டை இண்டிஜினஸாக உருவாக்குங்க, டர்பைன் இன்ஜினை பற்றி கவலையே இல்லை, டீசல் இன்ஜினை பற்றி கவலையே இல்லை, மஹேந்திரா டாட்டா மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட கொடுத்து மேனுஃபேக்சர் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். சொல்லிவிட்டு அதை மேனுஃபேக்சர் பண்ணி இண்டக்ட் பண்ணிடலாம். ஆனால் அந்த என்ஜின் இந்த அளவுக்கு வேலை செய்யுமா இல்லையா அப்படின்றத நேவியால் இவால்வேட் பண்ண முடியாது, நேவியால் டிமாண்ட் பண்ண முடியாது. இதுதான் சீனாவில் இருக்கிற பிரச்சனை. சைனீஸ் மிலிட்டரி எக்யூப்மெண்ட் நிறைய இடங்களில் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு அண்டர்லைனிங்காக இருக்கக்கூடிய கீ ஃபேக்டர் இதுதான். அவங்க வெறும் சோவியத் டிசைன்ஸை எடுத்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி அதில் அவங்களோட வெப்பன்ஸை உருவாக்கியிருக்காங்க. ஆர் முழுக்க முழுக்க இண்டிஜினியஸாக வெப்பன்ஸ் டெக்னாலஜியை உருவாக்கியிருக்காங்க. பிற நாடுகளோட எக்யூப்மெண்ட்டை பயன்படுத்தினதே கிடையாது. அப்பார்ட் ஃப்ரம் சோவியத் யூனியன் எந்த ஒரு ஃபைட்டர் ஜெட், அமெரிக்கன் ஃபைட்டர் ஜெட்ஸையும் அவங்க பயன்படுத்தினது கிடையாது, ஒரு யூரோப்பியன் ஃபைட்டர் ஜெட்ஸையும் அவங்க பயன்படுத்தினது கிடையாது. அப்படி இருக்கிறப்ப ஒரு ஃபைட்டர் ஜெட் எப்படி வேலை செய்யும், ஆர் ஒரு ஃபைட்டர் ஜெட்டை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதே அவங்களுக்கு சுத்தமாக தெரியாமல் போயிருக்கு. இதை எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, சீனாவில் இருக்கக்கூடிய பைலட்ஸை ட்ரெயின் பண்ணுறதுக்கு மேற்கு நாடுகளோட எக்ஸ் ஏவியேஷன் பைலட்ஸை அங்கே கொண்டு போயிருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச நியூஸ் தானே. அப்போது அவங்களோட பைலட்ஸை ட்ரெயின் பண்ணுறதுக்கு மேற்கு நாடுகளோட ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்ஸ் தேவைப்படுதுன்றப்ப இதுவே க்ளீனாக காட்டுது. அவங்களுக்கு தேவையான எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையுமே பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்றது. ஸோ இப்படி பண்ணாங்க அப்படின்னா வெளியே காமிச்சிக்கலாம், எங்ககிட்ட சுப்பீரியரான டெக்னாலஜி இருக்குது, எங்ககிட்ட தான் வேர்ல்ட்ஸ்லேயே எங்ககிட்ட தான் மோஸ்ட்லி இண்டிபெண்ட்டான ஒரு மிலிட்டரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் இருக்குது அப்படின்னு அவங்க வெளியே காமிச்சிக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற டெக்னாலஜி வேலை செய்யுதா இல்லையா அப்படின்றது அவங்களுக்கே தெரியாது. இதுதான் பெரிய பிரச்சனை. அண்ட் இந்த ஒரு விஷயத்தில் நம்ம பண்ணக்கூடிய செயல் அப்படின்றது ஏற்றுக்கொள்ளும் வகையில் தான் இருக்குது. இதை வெளியே இருந்து பார்க்கக்கூடிய கிரிட்டிசைசர்ஸ், அதாவது உள்ளுக்குள்ளே அர்த்தத்தை புரிஞ்சிக்காமல் வெளியே இருந்து பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, என்ன பாதி பாதி எல்லாமே மேற்கு நாடுகளோட டிசைனை தான் யூஸ் பண்ணுறீங்க, ஒரு மேற்கு நாடோட டெக்னாலஜி தான் யூஸ் பண்ணுறீங்க, இது எப்படி நீங்கள் உள்நாட்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணீங்கன்னு சொல்லி வெளியே சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நக்கல் அடிப்பாங்க. பட் இது one of the best strategy நம்மக்கிட்ட இருக்கிறது. நம்மக்கிட்ட இருக்கிற ட்ரம்ப் கார்டு அப்படின்னே சொல்லலாம். வேர்ல்டில் இருக்கிற மோஸ்ட் சுப்பீரியர் டெக்னாலஜியை நம்மளோட வார்ஷிப்ஸில் இண்டெக்ட் பண்ணி ஆர் நம்மளோட மிலிட்டரி ஃபோர்ஸஸ் கையில் கொடுத்து இதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது நம்மளோட கிரேட்டஸ்ட் அச்சீவ்மெண்ட். இதை தொடர்ந்து உருவாக்க போகிற ஆத்ம நிர்பர் பாரத் அப்படின்றது தான் மேற்கு நாடுகளுக்கு மேட்சாவோ இல்லை அவங்கள ஓவர்டேக் பண்ணுற மாதிரியோ இருக்குன்றது என்னோட கருத்து. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.